தண்ணீர் பஞ்சத்தால் போரின் போக்கையே தலைகீழாக்கிய வரலாறு சிங்கப்பூருக்கு உண்டு. இங்கு தண்ணீர் அண்டை நாடுகளுக்கிடையே சண்டையை மூட்டியிருக்கிறது, அரசியல் அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது. இன்று அதில் இருந்து புத்திசாலித்தனமாக மீண்டு உலக நாடுகளுக்கே முன்மாதிரியாக திகழ்கிறது. இது எப்படி சாத்தியமானது?
சிங்கப்பூர் பிரச்சனையை சரியாக புரிந்து கொண்டது.
Singapore got it right. As simple as that.
சிங்கப்பூர் மக்கள் தொகை அடர்த்தியான நாடு. இந்த சிறிய நாட்டில் மொத்தம் 60 லட்சத்திற்கும் அதிகமானோர் வாழ்கின்றனர். பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்தின் சர்வதேச மையம், தூய்மையான, பாதுகாப்பான, நவீனமயமான, வளமிக்க, பசுமையான நாடுகளில் ஒன்றாக சிங்கப்பூர் திகழ்கிறது. இருந்தாலும் சிங்கப்பூரில் சொல்லிக்கொள்ளும்படியான நீர் வளங்கள் ஏதும் இல்லை. நாட்டின் மக்கள் தொகை உயர்ந்து வருவதால் தற்போதுள்ள தண்ணீர் தேவை 2060இல் 2 மடங்காக உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சிங்கப்பூர் அதை சமாளிக்கும் முயற்சியில் ஏற்கனவே இறங்கிவிட்டது. சிங்கப்பூரின் தண்ணீர் பிரச்சனையையும் அதை தீர்க்க அந்நாடு கடந்து வந்த பாதைகளையும் அறிய நாம் சற்று பின்னோக்கி செல்ல வேண்டும். 1940களில் பிரிட்டிஷ் காலனியாக இருந்த சிங்கப்பூரில் ஜப்பானை எதிர்த்து ஆஸ்திரேலிய, பிரிட்டன் படைகள் சண்டையிட்டன. அப்போது நட்பு நாடுகள் இறக்குமதி செய்யப்பட்ட தண்ணீரையே நம்பியிருந்தன. ஆனால் ஜப்பானிய படைகளோ அந்த நீரை கொண்டு செல்லும் குழாய்களை வெடிக்கச் செய்து பிரிட்டன் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு நெருக்கடி அளித்தது.
The bridge that connects Malaysia and Singapore was bombed.
Malaysia Singapore நாடுகளை இணைக்கும் பாலம் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது.
The result was lack of water in the city, a terrible episode of water scarcity.
இதனால் நாட்டில் பெரும் தண்ணீர் பஞ்சம் நிலவியது.
தண்ணீரின்றி வாடிய நட்பு நாடுகள் சிங்கப்பூரில் நிகழ்ந்த போரில் தோல்வியடைந்தன. அதன் பிறகு 20 ஆண்டுகள் கழித்து சிங்கப்பூருக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் தண்ணீர் பஞ்சத்திற்கோ விடிவு கிடைக்கவில்லை.
When Singapore became independent, they started planning to be water independent as well as food independent, energy independent.
சுதந்திரம் கிடைத்த பிறகு தண்ணீர், உணவு, ஆற்றல் போன்றவற்றில் தன்னிறைவடைய சிங்கப்பூர் திட்டமிட்டது.
Well, they are dependent to have systems that can sustain stress.
1965 முதல் 2060க்குள் இதை அடைவதற்கு முறையான அமைப்புகளை கொண்டிருக்க வேண்டும் என நம்பியது.
That was in 1965 for 2060.
இதற்காக 4 தேசிய குழாய்கள் என்கிற திட்டத்தை சிங்கப்பூர் கொண்டு வந்தது. தண்ணீர் இறக்குமதி, கடல் நீரை குடிநீராக்குதல், நீர் சேமிப்பு மற்றும் நியூ வாட்டர். இந்த 4 திட்டங்களும் சிங்கப்பூருக்கு எப்படியெல்லாம் கை கொடுத்திருக்கிறது வாருங்கள் பார்த்து விடலாம். முதலில் இங்கு அதிக தண்ணீர் இருப்பது சிங்கப்பூருக்கு தெரியாது. 1960களில் மலேசியாவுடன் செய்து கொண்ட 2 ஒப்பந்தங்கள் மூலம் சிங்கப்பூரில் உள்ள குழாய்களில் தண்ணீர் கிடைத்தன. மலிவான விலையில் நாள்தோறும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் மலேசியாவில் இருந்து சிங்கப்பூருக்கு கிடைத்தது. ஆனால் அண்டை நாட்டிடம் இருந்து தங்களின் தண்ணீர் தேவையில் பாதி அளவிற்கு மட்டுமே பூர்த்தி செய்வது நீண்ட காலத்திற்கு சரிவராது என்பதை சிங்கப்பூர் உணர்ந்திருந்தது. சிங்கப்பூர் தனது நாட்டில் ஓடும் ஆறுகள், வடிகால்களை தூய்மையாக வைத்திருப்பதையும் தூய்மை பணிகளுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்வதையும் உறுதிப்படுத்தியது.
நவீன தொழில்நுட்ப உதவியுடன் சிங்கப்பூர் இந்த திட்டத்தை கையில் எடுத்தது. உதாரணமாக இந்த நிலத்தடி வசதி திட்டம் அதிநவீனமானது. வழக்கமாக இது தண்ணீரை சுத்திகரிப்பு செய்யும். வறட்சியின் போது கடல் நீரை குடிநீராக்கும். மேல்புறத்தில் மக்கள் பயன்படுத்தும் விதமாக பூங்காவாக செயல்படும். இன்று சிங்கப்பூரில் இதே போன்ற கடல் நீரை குடிநீராக்கும் நிலையங்களின் எண்ணிக்கை 5ஆக உள்ளது. நாட்டின் தண்ணீர் தேவையை இது 25% பூர்த்தி செய்கிறது. 2060இல் இதை 30% வேண்டும் என்பது சிங்கப்பூரின் திட்டம். இருந்தாலும் சிங்கப்பூருக்கு இந்த அளவு தண்ணீர் போதுமா? அதுதான் இல்லை. சிங்கப்பூர் மழைநீரை சேமிப்பதிலும் கைத்தேர்ந்து விளங்குகிறது. எந்த அளவுக்கு எனில் சிங்கப்பூரின் 2/3 பங்கு மழைநீரை சேமிக்க பயன்படுத்தப்படுகிறது.
Basically, the water falls roof and then goes through drains where it can be stored and treated for further use.
பொதுவாக மழைநீர் கூரை மீது விழுந்து பின்னர் வடிகால்கள் வழியாக செல்லும். பின்னர் அதிலிருந்து நீர்த்தேக்கங்களுக்கு அனுப்பப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது.
ஆறுகள், கால்வாய், வடிகால்கள் என விரிவாக செயல்படும் ஒரு நெட்வொர்க் 17 நீர்த்தேக்கங்களுக்கு உபரி நீரை அனுப்புகிறது. இதில் இருப்பதிலேயே பெரியது மெரினா அணை. இது 10,000 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இது நன்னீரை கடலில் கலப்பதை தடுக்கிறது. அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அதை சேமித்து வைக்கும் நிலத்தடி நீர் தொட்டிகள் பின்னர் அதையே சுத்திகரிப்பு செய்து மறுபயன்பாட்டிற்காக விநியோகம் செய்யும். 2060இல் சிங்கப்பூர் அரசு நாட்டின் 90% நிலப்பரப்பையும் நீர்பிடிப்புக்கு பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. மழை நீரை சேமிப்பது ஒரு பக்கம் என்றால் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள நீரை என்ன செய்வார்கள் என நீங்கள் யோசிக்கலாம். அதற்கும் சிங்கப்பூர் வைத்திருக்கும் திட்டம்தான் நியூ வாட்டர்.
All drainage water is collected and treated and reused as much as possible.
அனைத்து கழிவுநீர்களும் சேமிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு மறுபயன்பாட்டிற்காக முடிந்தவரை அனுப்பப்படுகிறது.
Most countries, they do not invest not even a fraction of what Singapore is investing.
பெரும்பாலான நாடுகள் சிங்கப்பூர் தண்ணீருக்காக செய்யும் முதலீட்டில் ஒரு சிறிய பங்கு கூட செய்வதில்லை.
இந்திய மதிப்பில் சுமார் 84,000 கோடி ரூபாய் செலவில் 206 கிலோமீட்டர் நீளத்திற்கு கழிவுநீர் குழாய் அமைப்பை சிங்கப்பூரின் நீர்வளத்துறை உருவாக்கியிருக்கிறது. இது நகரத்தில் உற்பத்தியாகும் கழிவுநீரை சுத்திகரிப்பு செய்ய உதவுகிறது. நுண் வடிகட்டல், புற ஊதா கதிர்வீச்சு என நவீன முறையில் கழிவுநீரை சுத்திகரிப்பு செய்வதை சிங்கப்பூர் அதிகாரிகள் நியூ வாட்டர் திட்டம் என அழைக்கின்றனர்.
Some of that water is so high quality, Singapore is using it in their chip manufacturing industry, which requires ultra pure water, which is an indication of how good the quality of that water is.
சுத்திகரிப்பின் மூலம் கிடைக்கும் நீர் உயர்தரமானது. சிங்கப்பூர் அதை தங்கள் chip உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்துகிறது. இந்த தொழிற்சாலைகளுக்கு உயர்ரக தூய்மையான தண்ணீர் தேவை. இதன் மூலம் நாம் தண்ணீர் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கும் என்பதை உணரலாம்.
உலகில் உற்பத்தியாகும் கழிவுநீரில் பாதி அளவு சுத்திகரிக்கப்படாமலேயே வெளியேற்றப்படுகிறது. வெறும் 11% கழிவுநீர் மட்டுமே மறுபயன்பாட்டிற்கு கிடைக்கிறது. ஆனால் சிங்கப்பூரில் பயன்படுத்தப்பட்ட நீரை மறுசுழற்சி செய்வதன் மூலம் குடிநீரிலும் பிற தேவைகளுக்கும் 30% பூர்த்தி செய்ய முடியும். 2060இல் இதை 55% உயர்த்த வேண்டும் என சிங்கப்பூர் முடிவெடுத்துள்ளது. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கும் உலகில் தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சத்தை சமாளிக்கவும் சிறந்ததொரு வழியை சிங்கப்பூர் உருவாக்கியிருக்கிறது. இதை வெறும் பணத்தால் மட்டும் சாத்தியமாக்கிவிட முடியாது. நீண்ட கால திட்டமிடல், சரியான கொள்கைகளை வகுப்பது, அதன் பால் முடிவெடுப்பதும் இன்றியமையாதது.